யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தியிலிருந்து நேற்றும் ஐந்து மனித என்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. நேற்று பதினெட்டாவது நாளாகவும் சித்துப்பாத்தி மனித புதைகுழி தோண்டப்பட்டது. இதன்போது ஐந்து என்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டு அவை மீட்புக்காக வைக்கப்பட்டிருக்கின்றன. நேற்று கண்டுபிடிக்கப்பட்ட ஐந்து என்புக்கூடுகளுடன் இதுவரை எண்பத்தி ஐந்து என்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. அதில் அறுபத்தி ஏழு என்புக்கூடுகள் மீட்கப்பட்டிருப்பதாக தொல்லியலாளர்கள் தெரிவித்துள்ளனர். இதேவேளை இன்றும் பத்தொன்பதாவது நாளாக செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழி தோண்டப்படவிருக்கிறது.
அந்த படம் இல்லையா போட்டுருக்காங்க.
சின்ன ஒரு சைஸ் டிவியில் போத்தல வந்து இரும்பு வட்டங்கள் மாதிரி ரெண்டு மூணு சின்ன போத்தல் இருக்குது. அங்கால ஒரு கொஃபின் மாதிரி சின்ன பொட்டி.
யாழ்ப்பாணம் மாவிட்டபுரம் கந்தசுவாமி கோயிலின் வருடாந்த ரதோற்சவ திருவிழா நேற்று இடம்பெற்றது. இதன்போது பல்லாயிரக்கணக்கானோர் பங்கேற்று அந்த விழாவை சிறப்பித்ததாக தகவல்கள் வெளியாகின்றன. இது தொடர்பான காணொலி சமூக ஊடகங்களில் பரப்பப்பட்டு வருகிறது.